வணக்கம் sir, Rajamoorthy ex army four Madras sir. நான் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபதில் அக்டோபர் ஜாயின் பண்ணேன் சார். ஏன்னா அறிமுகப்படுத்தினது எஸ் பாலகிருஷ்ணன் சார். அவர் என் வீடு தள்ளி பக்கம் ரெண்டு வீடு தள்ளி தான் இருக்கார். இந்த கம்பெனி வந்து உணவுப் பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கப்பா, அந்த கம்பெனி இப்படி இருக்குன்னு சொன்னார். அப்புறம் நான் விசாரிச்சுக்கிட்டு உணவுப் பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கம் நம்ம கம்பெனியில் தான் போகுது சொன்ன பின்னாடி நான் பென்ஷன் அந்த பணத்தை இதில் போட்டேன். அப்புறம் என்னென்ன என்ன எனக்கு கீழே ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணாங்க. பத்து பேர் இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆகிருக்காங்க சார். அதில் யூஎன்ஐயில் கொடுக்க கமிஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்து புதிய பிளானில் ராயல்ட்டி, எஃப்என்பி, எஃப்ஐபி இந்த பிளானில் லான்ச் பண்ணி அதில் பென்ஷன் தரேன்னு சொன்னாங்க ராயல்ட்டிக்கு. அந்த ராயல்ட்டி பென்ஷன் தரேன்னு சொல்லி என் டீமில் பன்னெண்டு பேருக்கு நான் ராயல்ட்டியும் கட்டியிருக்கேன் சார். அப்புறம் இடையில பேமெண்ட் இருந்ததுனால மக்களுக்கு யார் யார் கொடுத்துருக்கேன் அதை டீட்டெயில் எழுதி வச்சுருக்கேன் சார். எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அப்புறம் அந்த வெஞ்சருக்கும் அமௌண்ட் கொடுத்துருக்கு சார். வெஞ்சர் வந்துடும் ஒன் இயராக அது சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி வெஞ்சர் வந்தால் மக்களுக்கு நம்மளை நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் பணம் போயிடும், அந்த நம்பிக்கையில் நான் இருந்தேன் சார். இது வரைக்கும் மக்கள் கூட நின்று தான் போராடிருக்கேன். நான் எங்கேயும் ஓடியில் ஓடி வழியில் நான் திருடனும் இல்லை. எல்லாம் நம்பி போயிட்டு இன்றைக்கி ஏமாந்து நிற்கிறேன் சார். எதுவுமே இல்லாமல் இந்த வாழ்க்கை இப்படி இருக்குது. நான் வந்து யாரையும் இது வரைக்கும் மிரட்டல, நான் ரவுடியும் இல்லை, நான் யாரையும் இது வரைக்கும் மிரட்டல. தவறாக யாரா புரிஞ்சிருந்தால் மன்னிச்சிடுங்க சார். இந்த மாதிரி நீங்கள் மக்கள் கூட நின்று கடைசி வரைக்கும் போராடி இந்த பணத்தை, மக்களோட பணத்தை வாங்கி தர்றேன். அதுக்கு கடைசி வரைக்கும் என் உயிரோட வரைக்கும் போராடுவேன் கடைசி வரைக்கும். நன்றி, வணக்கம்.